பங்களாபுதூர். நூற்றாண்டு விழா கண்ட பள்ளியில் நூற்றாண்டு விழா கண்ட பள்ளியில் நூறு சதவீத சாதனை. கற்றல் கற்பித்தலில் கற்றல் கற்பித்தலில் காலம் கருதி வளர்க்கும் நற்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. தொலைநோக்கு பார்வையில் தொலைநோக்கு பார்வையில் தொடுதிரை கணினி வழி கல்வியை கற்றுத்தரும் பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. நூற்றாண்டு விழா கண்ட பள்ளியில் நூறு சதவீத சாதனை. வள்ளுவர் திருவள்ளுவருக்கு ஆண்டுதோறும் விழா எடுக்கும் பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. வள்ளுவர் திருவள்ளுவருக்கு ஆண்டுதோறும் விழா எடுக்கும் பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஆன்றோர்களையும் அருமை சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் அருமை சான்றோர்களையும் உருவாக்கிய உன்னத பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. பார்போற்ற பாரம்பரிய விளையாட்டுகளை பார்போற்ற பாரம்பரிய விளையாட்டுகளை நாளும் வளர்க்கும் நற்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. சோதனைகளை சாதனைகளாக்கி சோதனைகளை சாதனைகளாக்கி ஏறு முன்னேறு என ஏற்றம் கண்ட பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஆங்கில கல்வி முறையை ஆங்கில கல்வி முறையை தன்னகத்தை கொண்ட தலை சிறந்த பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஆங்கில கல்வி முறையை தன்னகத்தை கொண்ட தலை சிறந்த பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெள்ளி விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பொன் விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வைர விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பவள விழா என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றாண்டு விழா கண்ட பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இனி வரும் நூற்றாண்டுகளில் இமயம் தொடும், உச்சம் தொடும் என்னுடைய வாழ்த்துக்களை, மனமார்ந்த வாழ்த்துக்களை.